அவர் டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் டிடிஆர், அந்த மாற்றுத்திறனாளியுடைய பெரிய அதிகாரி அவர்.
சிதம்பரமா அவர்? அப்படிங்களா? ஆ ஆ
ரவீந்திரன் சொல்றது அவர் கூட வேலை பார்க்குறவர், சென்னையில் இருக்கிறாரு.
ஆ ஆ ரவீந்திரன் சேலம்.
அது சொந்தக்காரங்க என்ன தஞ்சாவூர் இருக்குது, கடலூர் இருந்தாரு, இப்போ திரும்பவும் கடலூர்.
ஆ ரவீந்திரன் சகல அவர் வந்து சேலத்தில் இருக்கிறாப்புல.
நிறைய கால் வந்துக்கிட்டே இருக்கு, என்ன பண்றது?
ஆ
இல்லைனாக்கா வந்து ஃப்ளைட் மேல போட்டுருக்கீங்களா?
ப்ளே ஸ்டோர்லையா? சரி, வேணா இது பண்ணி மாற்றிக்கோங்க. என்ன சொல்கிறாங்கம்மா?
பிளைன் மோட்ல போட சொல்றாங்க.
ஃப்ளைட் மோடா?
ஆ.
இல்லை வேணாம், ஏன்னா எமர்ஜென்சி வந்தாங்கனாக்கா
சார் தண்ணி கொதிச்ச உடனே எடுத்துருமா அந்த இதை?
அது தண்ணி கொதிச்சோன்னு எடுத்து சொல்லுங்கள்.
தண்ணி கூட நிறைய நிறைய கூட போட்டுக்க, அவங்களுக்கு குடிக்கிறதுக்கு கூட ஒரு ஒரு பெரிய பானை கூட போட்டுக்க.
ஆ சரிங்க.
நரம்பெல்லாம் சுருண்டு போயிருக்குது, ரத்த சர்க்குலேஷன் சரியாவே இல்லை.
ம்
ஐயாவுக்கு
2 வருஷத்துக்கு முந்தைய ஒரு ஆக்சிடென்ட்
ஆக்சிடென்டா
ஆ அது கால் ரெண்டு அந்த இது அது.
கையில்
இதுலையா?
ஆமாம்,
எல்லாம் சதை வெட்டி எடுத்ததில் நரம்பும் பாதிச்சுட்டுன்னாங்க சார். இங்கே கும்மாளம் பாலசுப்ரமணியம் சார் சிவா ஹாஸ்பிட்டலில்.
அப்படியா? ஐயா என்ன வேலை பார்த்தீங்க?
நான் இங்கே தான் இருக்கேன்.
டைலர் டைலர்.
நான் திருப்பூரில் இருந்தேன், பனியன் கம்பெனியில். இப்போ நான் இங்கே வந்து இங்கே பாப்பாவுக்கு துணியெல்லாம் தைச்சு கொடுக்குறேன்.
பாப்பாவும் டெய்லரா?
சொல்லுங்க, பாப்பா பிஏ இங்கிலீஷ் படிச்சுட்டு வரம் பார்த்துட்டு இருக்கோம். பாப்பா இன்னும் இல்லை, தை மாதம் ஆகணுங்கிறாங்க.
வரன் கிடைக்கல. இந்த ஜாதகத்தை எடுத்து வையுமா?
ஆ சரிங்க சார்.
இங்கே சொந்தக்காரங்க பையன் யாரோ ஒருத்தர் இல்லைம்மா உங்களுக்கு?
ம்.
அவங்களுக்கு முடிக்கிறது தானே பேசுனாங்க உனக்கு?
உங்களுக்கு பூர்வீகம் என்ன வருங்க?
எங்களுக்கு வந்து நந்தியநல்லூர் ஐயா.
நந்தியனூர் அகினி பஞ்சாயத்து, அகினி பஞ்சாயத்து
அகனி வள்ளுவக்குடி.
அகினி.
நந்தியனூர்.
வள்ளுவக்குடி.
சரி, வள்ளுவரியா?
ஆ. பேசுறதா இருந்தாங்க.
ஆ
பையன் கொஞ்சம் சரியில்லை.
அப்படியா? ஓ சரி சரி. ஜாதகம் இருந்துச்சுன்னா எடுத்துக்கங்க.
நான் ஜாதகம் இருக்குங்க, அது தை மாதம் தான் அவங்களும் சொல்லியிருக்காங்க.
ஆ சரி சரி. ஆ ஆ
நாங்களும் சரி தை மாதம்.
அது எங்க பார்த்தாலும் அவங்க ராகு கேது தோஷம் செவ்வாய் தோஷம்னு ஒண்ணு சொல்றாங்க. அதான் என்ன பண்றதுன்னு புரியல.
ஆ ஆ
நன்றாக பாருங்க மக்களே, தெளிவாக பாருங்க.
அவங்கள்ட்ட கொடுங்க, அதை பார்த்துட்டு சொல்லுவாப்புல.
அந்த நரம்புகள், அந்த இடுப்பினுடைய அந்த L4 L5 நரம்புகள் தான் மக்களே.
தம்பி வந்து கொரோனா காலத்திலேயே அம்மாவுக்கு கொஞ்சம் வந்து அழைச்சிட்டு வந்து பண்ணி விட்டேன். ஃப்ரீயா.
அம்மாவுக்கு கொரோனா டைமு லாக்டவுனு
ம்.
பஸ்ஸுக்கு
பைக்கில் போயிட்டு போயிட்டு கூப்பிட்டு வருவோம். நானும் இல்லை எங்கள் சின்ன மச்சான். நான் இவங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சதும் எங்களுக்கு எங்கள் சின்ன மச்சான் தான்.
ஆ, பாப்பா அன்னைக்கு வந்ததுக்குள்ள பாப்பாட்ட அம்மா சொன்னாங்க, 3 பாப்பாவும் தங்கச்சி 3 பேருமே எங்கள் வீட்டில் வந்து இருந்துக்கிட்டு பக்கத்தாலேயே, அது அம்மாவுக்கு பக்கத்தாலேயே இருந்துக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சம் உணவு கொடுக்கறது, இந்த டீ கொடுக்கறது எல்லாமே பார்த்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி அப்படியே கண் கலங்கிட்டாங்க அவங்க அம்மா.
ஆ ஆ ம் மூணுமே கூடயே தான் நின்றுச்சு.
ம்.
எங்கே எங்கே போகாதுங்க மூணு பேருமே. இவங்க வந்துட்டு போனதுக்கு அப்புறம் தான் அவங்க நீ தான் பார்த்து இப்போ தனியாக தான் நடமாடி இருந்தாங்க.
ம்.
இப்பயும் இந்த திருப்பி இந்த இப்போ கடைக்கெல்லாம் அவங்களே தான் போயிட்டு இருக்கிறாங்க.
பார்த்துருக்கேங்க.
ரேஷன் கடைக்கெல்லாம் வரக்குள்ள பேசிகிட்டு இருக்குங்க.
அது வந்து ஆரம்பத்தில் என்ன சொல்லிட்டாங்கன்னா, ஹாஸ்பிட்டல் போகும்போது
சரி
இவங்க நடமாட மாட்டாங்க.
ம்.
ஒரு கேரக்டர் உங்களுக்கு உங்கள் அம்மா இருப்பாங்க, உங்கள் அம்மா ஒருத்தவங்க உயிரோடு இருப்பாங்க, அவ்வளோதான்.
ம். ம்.
எதுக்கும் செயல்பட முடியாது, எதுவும் பண்ண முடியாது. கூட்டு போய் தான் கூப்பிட்டு வரணும். சாப்பாடு எல்லாமே அவங்க இருக்கிற இடத்துக்கு போகணும்.
ம்.
அப்படி தான் சொன்னது. ட்ரீட்மெண்ட்டுக்கு ஹாஸ்பிட்டலில் 15 லட்ச ரூபா கேட்டாங்க.
ம்.
அவங்க தான் இப்போ தானாக எல்லாம் நடமாடிக்கிட்டு இருக்குது.
அந்த 15 ரூபா கேட்டதை அறுவை சிகிச்சை இல்லாமல் அதை வந்து ஒரு 10 நாள் ரெடி பண்ணிட்டேன்.
சரி
ம்.
அதுக்கு சில மருந்து உள் மருந்தெல்லாம் கூட பண்ணி கொடுத்தேன். சில லேகியெல்லாம் கூட அங்கேயே பண்ணி கொடுத்தேன்.
சரி சரி.
எல்லாமே சாதனை தான். அதனால இந்த கலையை எல்லாம் நல்லா நான் என்னென்ன பண்ணுறேன்னு தெளிவாக பாருங்கள். பார்த்து நிறைய வீடியோலாம் நல்லா பாருங்கள். பார்த்து நல்லா தெரியும். எனக்கு அப்புறம் நீங்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கங்க, நீங்களும் செஞ்சுங்க. மக்கள் எல்லாம் வந்து மக்கள்கிட்ட நான் தெளிவாக நான் சொல்லிட்டு இருக்கிறேன்.
இங்கே டைம் இருந்தால் நாங்கள் உங்கள் கூடயே ட்ராவல் பண்ணலாம், அதுக்கு நேரம் ஒழிய மாட்டேங்குது.
இருக்கட்டும் இருக்கட்டும், இன்னும் சொல்லி இது பெரிய கலை, அருமையான இந்த கலை. நான் ஒரு ஒரு இடத்துல படிக்கல.
அழகென்ற சொல்லுக்கு முருகா.